புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்கள் சில வியூகங்களை எல்லாம் வகுத்துக் கொடுத்து அதன்படியே நாம் செயல்பட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். இங்கே கழகத்தினுடைய தோழர்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள். நான் ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்கிறேன், தயவு செய்து இந்த களப்பணியாற்றிக் கொண்டிருக்கிற தோழர்கள் எல்லாம் இந்த தேர்தலிலே திமுக காரன் நம்முடைய எதிரி, தீய சக்தி திமுக என்பதை மனதிலே ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு நீங்கள் வேலை செய்தால்தான் அனைத்து இந்திய அண்ணா திமுக வெற்றி பெற முடியும். உங்களுக்கு யாராவது வேண்டாதவர் இருந்தால் அவருக்கு ஒரு பதவி கிடைத்திருக்கிறது, நமக்கு பதவி இல்லை, நம்ம ஏன் போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா அம்மா அவர்கள் சட்டமன்றத்தில் சொல்லிவிட்டு போயிருக்கிறார், எனக்கு பின்னாலும் கூட இந்த இயக்கம் நூறாண்டு காலத்திற்கு மேலாக இருக்கும். நீங்க அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் திமுக தலைவர் கருணாநிதி இருக்கும் போது அம்மா அவர்களை எப்படி எப்படியெல்லாம் பழி வாங்கினார், என்னென்னவெல்லாம் சோதனைகளை அம்மாவுக்கு தந்தார், எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு அம்மா இருந்தாங்கன்னா யாருக்கா? ரெண்டு விஷயம், ஒன்று கட்சியை காப்பாற்றுவதற்காக, இன்னொன்று தமிழகத்தின் தாய்மார்களை காப்பதற்காக. இந்த ரெண்டு தவிர என்ன இருக்க முடியும்? மாண்புமிகு அம்மா அவர்கள் கட்சியை காப்பாற்றுவதற்கு போராடினார். இதுவரைக்கும் உலகத்திலேயே பிரிந்த கட்சி ஒன்றான வரலாறு கிடையாது. காங்கிரஸ் பிரிஞ்சிச்சு, சேர்ந்துச்சா? கம்யூனா உடைஞ்சுது, சேர்ந்தாங்களா? இல்ல. ஆனால் பிரிந்த கட்சியை ஒன்றாக சேர்த்த பெருமை நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவுக்கு தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி, எம்ஜிஆர் விதை போட்டு வளர்த்த கட்சி, எம்ஜிஆர் ஆயிரம் வாட்டு பல்புகளுக்கு முன்னாலே நின்று தன்னுடைய ரத்தத்தை வியர்வையாக்கி வளர்த்த கட்சி. இந்த கட்சி சோர்ந்து போய்விடக் கூடாது, சோழை போய்விடக்கூடாது. அதற்காகத்தான் அம்மா எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு உடஞ்சி போன கட்சியை ஒன்னாக்குனாங்க. அதனால கழகத்துடைய தொண்டர்கள் எல்லாம் நான் தயவு செய்து தாழ்வணிந்து கேட்டுக்கொள்கிறேன். எலெக்ஷன் மிக வெகு விரைவிலே வர இருக்கிறது. நம்முடைய கழக தோழர்கள் ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும். இவன் யார் அவன் யார், நீ பெரியவனா நான் பெரியவனான்றதெல்லாம் பார்க்காதீங்க. ஒரு தொண்டனால இருநூறு ஓட்டு வாங்கி கொடுக்க முடியும்னா அவன் காலில் விழுங்க, அவன் காலில் விழுங்க. இருநூறு ஓட்டு அந்த தொண்டை வாங்கி தர முடியும் அப்படின்ற செல்வாக்கு இருந்துச்சுன்னா அவன் காலை தொட்டு கும்பிட்டு வாப்பா இருநூறு ஓட்டு அண்ணா திமுகவுக்கு வாங்கி கொடுக்கணும் போங்க. என்ன நடிப்பு நடிக்கிறான் ஸ்டாலின், ஓட்டு வாங்குறதுக்கு என்ன நடிப்பு நடிக்கிறான். நேற்று சொல்றான் பாவி. நான் எங்க தாய்மார்களா இருக்கீங்க, முதல்ல ஏமாத்தணும்னு நினைக்கிறது உங்களைத்தான் ஏமாத்துவாங்க, பெண்களைத்தான் ஏமாத்தணும்னு நினைப்பான். நேற்று சொல்றான் அந்த ஆளு, அம்மா உணவகம் அவங்க ஆரம்பிச்சாங்க, நாங்க எவ்வளவு சிறப்பா செஞ்சிட்டு இருக்கிறோம் அம்மா உணவகத்தை. நான் இங்க இருக்கிறவங்க எல்லாரையும் பாக்குறேன், அம்மா உணவகம் என்ன சிறப்பாக இருக்கு, நடிக்கிறான். இந்த பழமொழி சொல்லுவாங்க கிராமத்துல எல்லாம், அத்திப்பழத்தை புட்டு பார்த்தா அத்தனை சொத்தே வெளியில அப்படி மோல்டு பண்ணிருக்கு ஸ்டாலினுக்கு, அப்படியே மேல மோல்டு பண்ணிருக்கு, உள்ள பாத்தீங்கன்னா ஒண்ணு கிடையாது. அதான் ஸ்டாலின். அம்மா உணவகம் நல்லா இருக்குன்னு அபாண்டமா பேசணும். ஆனா அன்னைக்கே பாத்தீங்கன்னா காலையில அம்மா உணவகத்துல ஒரு அம்மா பேட்டி கொடுக்குது டிவியில. என்னன்னு கேட்டா, சப்பாத்திக்கு மாவு வரல, பாத்திரம் வாடகைக்கு கேட்டோம் எடுத்து கொடுக்கல, கரண்ட் கேட்டோம் கிடைக்கல, கேஸ் கேட்டோம் கிடைக்கல, இட்லி மாவை ஆட்டுறதுக்கு கிரைண்டர்ல கிடைக்கல. யார் சொல்றது? அம்மா உணவகத்துல வேலை செய்யற ஒரு அம்மா. இது பத்திரிகையில வந்திருக்கு, டிவியில வந்திருக்கு. ஆக உலகமகான் நடிகை சிவாஜிக்கு சித்தப்பா யாருன்னு கேட்டீங்கன்னா மு க ஸ்டாலின் தான். அப்பேற்பட்ட நடிகை. அப்படிப்பட்ட நடிப்புல உங்களை எல்லாம் ஏமாத்திடுவாங்க. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், தம்பி கூட ராஜேஷ் கூட இங்க பேசினாரு, ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன்னு சொல்லிட்டு இருக்கிறானுங்க. அந்த ஆயிரம் ரூபாய் பார்த்தோன்னே நீங்க எல்லாம் யாரும் ஏமாந்துடாதீங்க. பூண்டு என்ன விலை தெரியுமா? பூண்டு என்ன விலை? சத்தமா சொல்லுங்க. நானூறு ரூபாய். பூண்டு இல்லாம ஏதாவது பண்ண முடியுமா? பூண்டு இல்லாம கருவாட்டு குழம்பு வைக்க முடியாது. கருவாட்டு குழம்பு பூண்டு மிளகு நல்லா அரைச்சு விட்டு குழம்பு வச்சாதான் கருவாட்டு குழம்பு ருசியா இருக்கும். தெரியுமா இல்லையா? அது என்னை விட உங்களுக்கு எல்லாம் கருவாட்டு குழம்பு நல்லாவே தெரியும். நாங்கெல்லாம் ரொம்ப ரேரு, நீங்க எல்லாம் அதிகமா யூஸ் பண்றவங்க. பூண்டு கெட்ட கேட்டுக்கு எந்த மீன் குழம்புக்கு வச்சாலும் பூண்டு வேணும். இதுல காரப்பொடி கிடைச்சா கால் கிலோ பூண்டு போடணும். காரப்பொடிக்கு கால் கிலோ பூண்டு. ஏன்னா காரப்பொடியில போய் பூண்டு அரைச்சுட்டாதான் அதனுடைய அப்படி எஃபெக்ட் தெரியும். அதுல திருக்க மீன், திருக்கைக்கு மிளகு வேணும். மிளகு என்ன விலை தெரியுமா? நீங்க எல்லாம் கடைக்கு போய் வாங்குறவங்க இந்த ஆயிரம் ரூபாயை பார்த்த உடனேயே போன தடவை என்ன பண்ணிட்டீங்க, ஒழுங்கா என்ன பண்ணிடுவான்னு நினைச்சுட்டு எல்லாம் ஏமாந்து போயிட்டீங்க, ஏமாத்திட்டாங்க. ஆனா நானூறு ரூபாய்க்கு பூண்டை வாங்கி முந்நூறு ரூபாய்க்கு மிளகு வாங்கி மீதி முந்நூறு ரூபாய் உங்க கையில வச்சிருந்தீங்கன்னா உங்க புருஷனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ராத்திரி முந்நூறு ரூபாய்க்கு முந்நூறு ரூபாய் நாளைக்கு தரேன், நாளைக்கு தான் சம்பளம் போடுவாங்க, நாளைக்கு தரேன் கொடு அப்படின்னு வாங்கி போய் குவார்டர் அடிச்சுட்டு காலையில நாலு மணிக்கு அவர் வந்து நிற்பார். உண்மையா இல்லையா? ரூபாய் பொருள், அம்மா கொடுத்த பொருள் ஒன்றரை லட்சம் ரூபாய் பொருள் ஒரு வீட்டுக்கு ஏதாவது ஒரு பொருள். ஒரு வீட்டுல மிக்சி கிரைண்டர் ஃபேன் இருந்துச்சுன்னா ஒரு வீட்டுல தாலி தட்டு, ஒரு வீட்டுல லேப்டாப் இருந்துச்சுன்னா இன்னொரு வீட்டுல சைக்கிள் இருக்கும். அம்மாவுடைய நலத்திட்டம் கிடைக்காத வீடே இல்லை அப்படின்னு இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் பொருளை குடுங்கிட்டு வெறும் ஆயிரம் ரூபாயை கொடுத்தா நீங்க எல்லாம் ஏமாறலாமா? ஏமாறலாமா? ஏமாறவே ஏமாறாதீங்க. ஆயிரம் ரூபாய் இல்லத்தரசிக்கு இல்லத்தரசிக்கு அதிலே ஒரு கோடி ரூபாய் பேருக்கு இன்னும் பெண்டிங் நிக்குது. இந்த ஆட்சி என்னதான் அந்த ஒரு கோடி பேருக்கு பெண்டிங் நிக்குது, இன்னும் வரல. ஆனா தேர்தல் வர்றதுக்கு ஒரு வருஷம் இருக்கான். உடனே அவன் பையன் அவன் ஒரு டுபாக்கூர், அவன் பயங்கரமான டுபாக்கூர். உடனே அவன் என்ன சொல்றான், அனைத்து நபர்களுக்கும் ஆயிரம் இல்லத்தரசிகளுக்கு வழங்கப்படும். எப்ப கொடுப்பீங்க? இந்த பணத்தை கூட இவனுக்கு மனம் வந்து கொடுக்கல. எங்கள் அண்ணன் எடப்பாடியா ரோட்டுக்கு ரோடு, வீதிக்கு வீதி, பத்திரிகைகள்ல அறிக்கை கொடுத்து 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 அந்த மண்டையில அப்படியே சீவி ஏற்றி அப்புறம் தான் அந்த ஆயிரம் ரூபாய் கிடைச்சது. நான் கேட்கிறேன், திமுக காரர்களுக்கு மறுபடியும் நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா எல்லா விலையும் ஏறும். அதுல இந்த ஆர்கே நகர் தொகுதி என்பது அப்படி தொட்டு கும்பிட வேண்டிய தொகுதி. ஏன்னா எங்க அம்மா புண்ணிய தலைவி, புரட்சி தலைவி அம்மாவுக்கு ஓட்டு போட்ட மக்களை உட்கார்ந்து இருக்கீங்க. அந்த மக்களை உட்கார்ந்து இருக்கீங்க. இந்த ஆர்கே நகர் தெரு தெருவா எங்கள் அம்மாவின் ரோஜா முகத்தை பார்த்தவர்கள், தெரு தெருவாக எங்கள் அம்மாவின் புன்னகை பூவை பார்த்தவர்கள். அப்படிப்பட்ட அம்மாவுக்கு வாக்களித்த நீங்கள் இந்த முறை அம்மா யாரு, அம்மா அவர்கள் என்ன நினைத்தாரோ என்ன செய்தாரோ அதே வழியிலே தான் அண்ணன் எடப்பாடியார் அவர் காட்டக்கூடிய நபருக்கு நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் தாழ்பணிந்து நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, ரெண்டாவது ஒரே ஒரு பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு சுத்தமா கெட்டு போச்சு தமிழ்நாட்டுல. இன்னைக்கு காலையில இன்னைக்கு காலையில கிண்டி ஜிஹெச்ல கிண்டி ஜிஹெச்ல ஒரு பையன், ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு நிறைஞ்ச பையன், ஒரு டாக்டர், கேன்சருக்கு வைத்தியம் பார்க்கிற டாக்டர், அவரை பட்ட பகல்ல ஆஸ்பத்திரிக்குள்ளேயே கத்தியால குத்தி போயிட்டான். நான் கேட்கிறேன், நமக்கு ஊசி போட்டு உயிரை காப்பாத்துற டாக்டர், கவர்மெண்ட் டாக்டரு, அவரை போய் ஆஸ்பத்திரிக்குள்ளேயே கத்தியால குத்துனா நான் கேட்கிறேன், அதுக்கு மந்திரி ஒரு மனுப்பில் பதில் சொல்றாரு, முதலமைச்சர் ஒரு மனுப்பில் பதில் சொல்றாரு. இது காலையில பதினோரு மணிக்கு பார்க்கிற டிவியில ஸ்டான்லி ஆஸ்பத்திரியில ஒரு டாக்டர் கத்தியால குத்திக்கிறார். அதுக்கு பிறகு பார்த்தா ராயப்பேட்டையில. இப்படி தொடர்ந்து ஆஸ்பத்திரியிலேயே மருத்துவம் பார்க்கக்கூடிய டாக்டர்களையே வந்திருக்கக்கூடியவன் அந்த வளாகத்துக்குள்ளே கத்தியால குத்துறான்னா சட்ட ஒழுங்கு எங்க இருக்கு? நான் கேட்கிறவன் கத்தி எப்படி உள்ள எடுத்துட்டு வந்தான்? கண்காணிப்பு இல்லையா? ஒண்ணு இல்ல. நீங்க போங்க, ஏற்ப சாப்பையா போனீங்கன்னா கேட்ல இருக்கிறவங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்தா தான் உள்ள வரேன்றான். இருபத்தஞ்சு இல்லைன்னா உள்ள விடுறது இல்ல. அவன் நம்மள உள்ள விடுறதுக்கு. ஆனா கத்திய வச்சிருக்கிறவன் ஈஸியா உள்ள கூட்டிட்டு போயிட்டான். எப்போ? திமுக ஆட்சியில, ஸ்டாலின் ஆட்சியில. நான் கேட்க விரும்புறேன், இந்த ஆட்சி தேவைதானான்றதை நீங்க பார்த்துக்கோங்க, முடிவு பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, இந்த தம்பி ராஜேஷ் பேசினாரு, அவர் எப்பவுமே மக்களோட மக்கள் அவர் இருந்த இடம் அப்படி. அதனால அப்படி அந்த மதுரையில இருக்கும் போது என்ன பண்ணுவாருன்னா, நீங்க முடிவெடுத்துக்கணும். எத்தனையோ பேர் வர்றாங்க போறாங்க, அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. இது எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி, அம்மா வழிநடத்துற கட்சி, அண்ணன் edapadiyar தலைமையேற்றுக் கொண்டிருக்கிற கட்சி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு கணக்கு போட்டு நடித்தார். மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று நினைத்தார், மக்களுக்கு உழைக்க வேண்டும் என்று நினைத்தார். நாளை போட போற சட்டம் இந்த நாட்டுக்கு நலன் திட்டம் சொன்னார். நடிக்கும் போதே வந்தவுடனே செஞ்சார். அம்மா அவர்கள் ஏழைகளுக்காக, ஏழை மக்களுக்காக, அவர்களுக்காக வாழ வேண்டும், அதுவும் குறிப்பாக பெண்களுக்காக வாழ வேண்டும் என்று பெண்களுக்கு அத்தனை நன்மைகளையும் அம்மா அவர்கள் செய்தார். இன்றைக்கு அந்த edapadiyar அவர்கள் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை தமிழக மக்களுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது. நாலரை ஆண்டு காலங்கள் மிகச்சிறப்பாக ஆட்சி நடத்தினார். அவருடைய ஆட்சி மீண்டும் தொடர வேண்டும் என்று சொன்னார். அனைவருமே அண்ணன் edapadiyar யாரை கையை காட்டுகிறாரோ அவரை உங்கள் வீட்டு பிள்ளையாக நீங்கள் ஏற்றுக்கொண்டு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி தேடித் தர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.